அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. பாரம்பரிய அரிசியின் நன்மைகள். பாரம்பரிய அரிசி வகைகள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கின்றன. இவை நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை. இவை நீரிழிவு நோய், இதய நோய் மற்றும் செரிமான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவுகின்றன. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான மண்டலத்தை சீராக இயங்க செய்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் நல்லது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்து இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. நார்ச்சத்து மற்றும் குறைந்த கலோரி அளவுகள் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் வராமல் தடுக்கிறது. பாரம்பரிய அரிசி வகைகள்: காட்டுயானம் அரிசி, karuthakkar அரிசி, காலநமக அரிசி, மூங்கில் அரிசி, இலுப்பை பூ சம்பா அரிசி, கருங்குருவை அரிசி, அறுபதாம் குருவை அரிசி, தங்க சம்பா அரிசி, குழியடிச்சான் அரிசி, கார் அரிசி, குடைவாழை அரிசி, நிலம் சம்பா அரிசி, வாடன் சம்பா அரிசி, seeraga samba arisi, தூயமல்லி அரிசி, கருடன் சம்பா அரிசி, salem sanna arisi, பிசினி அரிசி, சூரக்குருவை அரிசி, kichili samba arisi, karuppu kavuni அரிசி. அரச உணவு என்றும் பேரரசர் உணவு என்றும் கூறுவர். இதில் உள்ள ஆக்சிடென்ட்டும் புற்றுநோய், சர்க்கரை குறைபாடு குறைக்கின்றது. கல்லீரல் உள்ள பாதிப்புகளை குறைக்கின்றது. mappillai samba arisi. இது தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்றாகும். இதில் மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்கள், உயிர்ச்சத்து, புரட்சத்து, தாதுக்கள் அதிக அளவில் உள்ளது. பண்டைய காலத்திலிருந்து இந்த வகையான உணவினை புது மாப்பிள்ளை அல்லது மணமகனுக்கு அளிப்பார்கள். இந்த உணவை உட்கொண்ட சில நாட்கள் மணமகன் இளவட்ட கல்லினை தூக்கி காட்ட வேண்டும். இந்த உணவு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது. poongar rice. இது தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்று. மற்ற பாரம்பரிய அரிசியை காட்டிலும் இதில் தனிம சத்துக்கள் அதிகம் உள்ளது. சர்க்கரை நோயின் தாக்கத்தை குறைக்க வல்லது. உடலில் உள்ள கொழுப்பினை குறைக்க வல்லது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவினை அதிகரிக்க உதவும். மேலும் உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. kattuyanam rice. இது பண்டைய தமிழர் பயன்படுத்திய அரிசி வகையாகும். இது மானாவாரி பயிராகும். காட்டில் வாழும் யானையின் உடலின் எடையை தாங்கும் கால்கள் போல வலிமையான எலும்புகள் பெற உதவும். சர்க்கரை நோய், மலச்சிக்கல், புற்றுநோய்க்கு எதிரானது. மூங்கில் அரிசி உறுதியான எலும்புகள் பெற உதவும். மூட்டு வலி, முதுகு வலி, முழங்காலில் ஏற்படும் வலிகள் அறவே குறையும். மூங்கில் அரிசி இதன் சுவை கோதுமை போல் இருக்கும். kichili samba arisi. இந்த அரிசி DNA வகையை கொண்டுதான் இந்தியாவின் அரிசி ஆராய்ச்சி கழகம்.
பல அரிசி வகையை உருவாக்கியுள்ளது. எளிதாக செரிமானம் ஆகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வலுவாக்கும். தசைகள் மற்றும் தோலில் பளபளப்பு உண்டாக்குகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாகும். இதனை கொண்டு பிரியாணி, இனிப்பு வகைகள், சாத வகைகள் மற்றும் கொழுக்கட்டை செய்யலாம். தூயமல்லி அரிசி. தூயமல்லி பெயர் காரணம் கதிர் வரும் சமயத்தில் பார்ப்பதற்கு மல்லிகை மொட்டு போல் இருக்கும். இதனால் தூயமல்லி என கூறப்படுகிறது. இதுவும் தமிழர்களின் பாரம்பரிய அரிசி வகையாகும். seeraga samba arisi அழகான உடல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். இதில் அடங்கியுள்ள பைட்டோநியூட்ரியன்ட்ஸ் பல்வேறு நோய்களுக்கு எதிராக செயல்புரியும். பார்ப்பதற்கு சீரகம் போல் இருப்பதால் இதன் பெயர் சீரக சம்பா எனப்படுகிறது. இந்த அரிசி ரகம் புற்றுநோய் எதிரானது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பினை குறைக்க வல்லது. இதயம் சீராக்க பயன்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கல், செரிமான கோளாறு சீராகும். கருடன் சம்பா அரிசி. கருடன் சம்பா அல்லது காடைக்குளந்தான் நெல் தமிழர்களின் பாரம்பரிய நெல் வகைகளில் இதுவும் ஒன்று. தமிழ் மக்கள் உணவுக்காக தேர்ந்தெடுக்கும் முதன்மையான நெல் வகைகளில் இதுவும் ஒன்று. கருடன் கழுத்தில் வெள்ளையாக இருப்பது போல் கருடன் சம்பா நெல்லின் நுனிப்பகுதியில் வட்டமான வெள்ளை நிறம் காணப்படுவதால் இவ்வகை நெல்லுக்கு அப்பெயர் பெற்றதாக கருதப்படுகிறது. குடவாழை அரிசி தமிழ்நாட்டின் பாரம்பரிய நெல் வகையாகும். இயற்கை சீற்றங்களை தாங்கி வளரும் கடலோர பகுதியில் உள்ள நிலத்தில் கடல் நீர் உட்புகும் நிலத்தில் சாகுபடி செய்ய ஏற்ற ரகம் இதுவாகும். தமிழகத்தின் நாகப்பட்டினம், வேதாரண்யம் பகுதியில் உள்ள விவசாயிகள் குடவாழை நெல் பயிர் சாகுபடி செய்கின்றனர். இந்த பாரம்பரிய நெல் வகைகளை சாகுபடி செய்யும் வழக்கம் இன்றளவும் வேதாரண்யம் உழவர்களிடம் உள்ளது. பார்ப்பதற்கு நெல் மணிகள் சிகப்பு நிறமாக இருக்கும். நம் முன்னோர்கள் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பல வகை அரிசிகளை பயன்படுத்தினார்கள். நாமும் அதில் சிலவற்றை பயன்படுத்தி பயன்பெறுவோம்.